மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற தாரக மந்திரத்தை நம்முள் அடக்கி ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்ற தாயுடைய எண்ணம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தீர்க்கதரிசி அம்மா கடவுள், அம்மா வள்ளல். தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பதை தாண்டி நம்முடைய கடைக்கோடி தொண்டன், விவசாயிகளின் காவலன், ஏழைகளின் பங்காளன், தினம் தினம் தமிழக மக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய கிளைக்கழகத்திலிருந்து இன்று உச்சமாக நம்முடைய நம்மை எல்லாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர், நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர், நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவருடைய மேலான அன்பு கிணங்க வடசென்னை வடகிழக்கு மாவட்டம் ஆர் கே நகர் மற்றும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி கழகம் நம்முடைய அண்ணன் முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம் அவர்களும் தமிழுக்கு அமுதென்று பெயர் என்று நம்முடைய அருமை அக்கா இந்த தொகுதி கழகத்தை கொடுத்து போயிட்டு இருக்கு. நம்முடைய பொது பொதுச்செயலுடைய மேலான பார்வைக்கு இங்க இருக்கும் இங்க பொறுப்பாளராக செயல்பட்ட நம்முடைய அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் அவர்களும் நம்முடைய சகோதரர் மூவேந்தர் அவர்களும் அவருடைய பார்வையில் தெரிவித்து இந்த முறை பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியை நம்முடைய யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் நம்முடைய ஆளுமை திறன்பட இருக்கும் என்று அண்ணனிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் நீங்க கேட்டு பாருங்க, அந்த ஊருல எம்எல்ஏ பார்த்திருக்கீங்களாமா? இங்க சட்டமன்ற உறுப்பினர் நம்ம எல்லாம் யாருன்னா பார்த்திருக்கோமா இங்க? ஏன்னா வட chennai வாடா chennai, வட chennai வாடா chennaiன்னு திட்டம் எடுத்து வந்தாங்க. எல்லா மக்களுடைய முகத்தையும் பாருங்க, வாடி போயிருக்கும். ஏதாவது ஒரு மலர்ச்சியோடு, ஏதோ தெளிவாக எதை தொட்டாலும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் தான் அவங்களுடைய இந்த விடியாத செயல்படாத மக்கள் விரோத வெகுஜன விரோத திமுகவுடைய அரசு, விடியாத முதலமைச்சர். நம்ம அருமை அக்கா எவ்வளவு கிழிக்கணுமோ அவ்வளவு கிழிச்சாங்க, அவரு வச்சு செஞ்சாங்க. இந்த ஃபேன் அங்க வச்சு பாருங்க, அடையாளம் தெரியாதுன்னாங்க. உண்மையிலேயே மக்களை பாதுகாக்க வேண்டும். இந்த போட்டோஷூட் பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக எடுபடாது. இந்த வட chennaiயில அவங்க கொடுத்திருக்க வாக்குறுதி, எந்த ஒரு வாக்குறுதியும் ஐநூத்தி இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட போலியான வாக்குறுதியை கொடுத்து சதுரங்க வேட்டை பட படத்தில் வருவது போல மக்களை ஏமாற்ற வேண்டும் என்றால் மக்களின் ஆசையை தூண்டி சுண்டி இழுக்க வேண்டும். அதுதான் செஞ்சாங்க. அம்மாவுடைய முத்தான திட்டம் தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம், மாணவர்களுக்கு laptop, cycle, school bag, dress, shoes, இதெல்லாம் எனக்கு கிடைக்குதா? எல்லாமே பூஜ்ஜியம். அம்மா உணவகம் செயல்படல. அம்மா மினி கிளினிக் இதே பகுதியில் ஏழு வட்டத்திற்கு ஏழு மினி கிளினிக்கை அடையாளம் காட்டிய நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar. வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக, பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக, உங்களுக்காக அந்த மினி கிளினிக்கை திறந்த. ஆனா செயல்படல. மக்களை நாடி மருத்துவம் சொன்னாங்க. எந்த தெரு வழியாவும் நீங்க கேட்டு பாருங்க, இங்க இருக்கிற இந்த பக்கம் சத்தியமூர்த்தி நகர்ல இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு இரண்டு பக்கமும் இருக்கு, கேட்டு பாருங்க. என்னைக்காவது இந்த தெரு வழியா ஆம்புலன்ஸ் வந்து மக்களை நாடி மருத்துவம்னு பார்த்தாங்களான்னு கேளுங்க, பூஜ்ஜியம். அம்மாவுடைய நூத்தி பத்து விதியின் கீழே நம்முடைய அருமை அண்ணன் அன்னைக்கு வெற்றிவேல் இங்க மயான பூமியை மக்களுக்காக வேண்டும்னு, அடிப்படை வேண்டும்னு வேற எதுவும் செய்ய வேணாங்க, இதை செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆறு அடி நிலம் அன்று எடப்பாடியாரிடம் போய் நானே அவர் சேவியர் அண்ணன், இங்கே சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் உலாமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கோரிக்கை வைத்தோம். அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பூமி பூஜை போட்டு அடிக்கல் நாட்டி அதுக்கு செயலாக்கம் எடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு கேட்டு பாருங்க, இன்னைக்கு வரையும் அவருடைய செயலாக்கம் இருக்கானா? மயான பூமி ஒரு அடக்கஸ்தலம், ஒரு ஆறு அடி நிலம் தாங்க கேட்கறாங்க. இன்னைக்கு வரையும் அதுவும் செயல்பாடுல இல்ல. திட்டம் சொல்லி எடுத்துட்டு வந்த அத்தனை விஷயங்களும் தங்களுக்கு உரிய பாணியிலேயே முழுசா கலெக்ஷனும் கரப்ஷனும் கமிஷனும் இன்னைக்கு வரையும் அடிச்சிட்டு இருக்காங்க. மிக விரைவில் அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தும், edapadiyar முத்தான திட்டங்கள் அனைத்தும் கண்டிப்பாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து செயல்படும். நூறு சதவீதம் இது உண்மை. மக்கள் அதற்கு நம்முடைய அருமையண்ணன் முன்னாள் அமைச்சர் சொன்ன மாதிரி மக்கள் தயாராகிவிட்டார்கள். குறிப்பாக மகளிர் சகோதரிகள் தயாராகிவிட்டார்கள். போலியான வாக்குறுதியில் ஆயிரம் ரூபாய் ஒன்று நம்மளுடைய மக்களுடைய வரிப்பணம், அது உங்களுடைய பணம். அந்த காசு எல்லாருக்கும் கிடைக்குதான்னு கேட்டா அம்மா ஃபேன், மிக்சி, கிரைண்டர் எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாங்க. விலை இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாரு. நம்முடைய அருமை அண்ணன் edapadiyar அவர்கள் கொரோனா தொற்று காலத்தில் எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொரோனா தொற்று பணத்தை செலுத்தினார்கள். பொங்கல் காசும் எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாங்க. ஆனா இவங்க மகளிர் உரிமை தொகை வருவதற்கு முன்னால அனைத்து மகளிருக்கும் சொல்லி உங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்லி மகன் இருந்தா கிடையாது, சொந்த வீடு இருந்தா கிடையாது, கார் இருந்தா கிடையாது, டாக்ஸ் கட்டினா கிடையாது. அப்ப அதுக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியலையாடா இவங்க எல்லாம் தகுதி இருக்கா தகுதி இல்லையான்னு? ஏரியா ஃபுல்லா அண்ணன் சொன்ன மாதிரி கஞ்சாவுடைய வாசனை அப்ப வரல, ரொம்ப வந்துகிட்டே தான் இருக்கு, கண்டினியூவா இந்த வந்துகிட்டே தான் இருக்கு. வட chennai யில தினம் தினம் போதை ஊசி போட்டுக்கொண்டு ஒருத்தன் சாவறான். என்னைக்கு அவன் அந்த பழக்கத்திற்கு அடிமை ஆறானோ அன்னைக்கே ஒரு பத்து குடும்பத்தை கெடுத்துட்டு போயிடுறான். செயல்படாத காவல்துறை விஷயம் இவன் இவன் தான் திருடன்னு தெரிஞ்சு பிடிக்காத காவல்துறை. காவல்துறை இதில் தனி கவனம் செலுத்த வேண்டும். புதுசா மெத்தபெட்டமைன் கொக்கைன் எல்லாம் உள்ள ஊடுருவி இருக்கு. ஸ்கூல் வாசல்ல ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் போய் நாங்க சொல்ல போனா கஞ்சா சாக்லேட்டும் கூலிப் சாக்லேட்டும் விற்கிறாங்க. பெண்கள் தனியாக நடமாட முடியவில்லை. இன்னும் ஒரு ஆண்டு போச்சுன்னா போதும், அண்ணன் சொன்ன மாதிரி செயின் புல்லிங், மொபைல் ஸ்நாச்சிங் எல்லாமே கண்டிப்பா நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் மல்டிபிள்ஸ் ஆயிடும். அதனால அன்பார்ந்த வேண்டுகோள், சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற ஆட்சி காலம் அது எத்தனை பேர் என்ன சொன்னாலும், எத்தனை பேர் பொய் பிரச்சாரம் செய்தாலும், எத்தனை புதிய கட்சிகள் உருவானாலும் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இருவரும் கடவுள்களுடைய ஆட்சி, அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில் அமைவது உறுதி என்று மக்கள் தயாராகிவிட்டார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.